இன்றைக்கி விஜய் அவர்கள் கரூரில் நடத்தின ஒரு ரோட் ஷோவில், அதாவது அந்த மீட்டிங்கில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்க. கூட்ட நெரிசல் காரணமாக, மூச்சு பிரச்சனை காரணமாக, இந்த மாதிரி பல காரணங்கள், ஸ்டாம்பேடு மூலமானு சொல்லிட்டு அப்போவே இறந்துருக்குறாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் முதல்ல நம்மளோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். அதோடு சேர்த்து இந்த குடும்பத்தாருக்கு, அவங்க மற்ற எல்லாத்துக்குமே வந்து இந்த பிரச்சனையிலேருந்து, இந்த சோகத்துலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு கடவுள் தைரியத்தையும் மன வலிமையும் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். இப்போ இந்த பிரச்சனை வந்து எதனால் இப்படி இவ்வளோ இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, இது வரைக்கும் இப்படிலாம் நடந்ததே இல்லையே, எப்படி இவ்வளோ பெரிய காரணம்னு யோசித்தோன்னு சொன்னால், ரெண்டு தரப்புமே தி திமுக தரப்பும் சரி, த தவெக தரப்பும் சரி, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து காரணம் சொல்கிறாங்க. இவங்க தான் காரணம், இதனால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது என்ன காரணங்கள்ன்றது மட்டும் மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கு வந்து என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன காரணங்கள் இருக்குங்கிறது வந்து ரொம்ப மனசு உளைச்சலாக தான் இருக்குது இந்த நியூஸ் கேட்கும்போது. ஸோ அப்போது என்ன எதனால் அப்படிங்கிறத ஆன்லைனில் பார்த்தோன்னு சொன்னால், திமுக தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு ஒரு தரப்புலேருந்து ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், முதல்ல இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் வருதுன்றது தெரியும், ஏன்னா நீங்கள் ஏகப்பட்ட இடத்துல பார்த்துட்டீங்க. அப்போது இதுக்கு வந்து நீங்கள் பெரிய இடத்துல பெர்மிஷன் கொடுத்துருக்கணும். தி தாவேக்காலேருந்து கேட்டாங்க பெரிய இடங்களில் பெர்மிஷன். நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னு சொன்னால், சின்ன இடமா பார்த்து, நேரவான இடமா பார்த்து வேணும்னே எங்களை சுருக்கிறதுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ சின்ன இடமா கொடுத்தீங்க. அதனால தான் வந்து இவ்வளோ கூட்ட நெரிசலாகி இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. அப்போ இதுக்கு காரணம் வந்து திமுக அரசு தான் சொல்லிட்டு ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், போதுமான போலீஸ் பாதுகாப்பே இல்லை. இப்போ அண்ணாமலைனா கூட அவரோட கண்டன அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், இவ்வளோ பெரிய க்ரௌடு வரும்னு தெரிஞ்சால் நீங்கள் கணக்கிட்டு அதுக்குண்டான போதுமான அளவு போலீஸ் பந்தோஸ்து கொடுத்துருக்கணும், அது ஒழுங்காக பண்ணப்படலை. நீங்கள் திமுகவுடைய மீட்டிங்காக இருந்ததுன்னா மொத்த போலீஸ் இறக்குறீங்க, ஆனால் எதிர்கட்சிகள் பண்ணும்போது பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருந்தார். ஸோ அது ஒரு மெயின் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், போலீஸ் பாதுகாப்பு பத்தாது, போலீஸோட ஆர்கனைசிங் பத்தாது, பெர்மிஷன் கேட்டும் நீங்கள் வேணும்னே வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா இதை ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணல. அது ஒரு ரெண்டாவது முக்கியமான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு, இதுவும் அண்ணாமலை என்னோட கண்டன அறிக்கையிலே இருக்குது. என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், வேணும்னே கரண்ட்டை வந்து கட் பண்ணாங்க இந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது. ஸோ மக்களுக்கு வந்து விஜய் அவர்கள் என்ன பேசுகிறாருன்றதை கேட்கல, ஒழுங்காக தெரியல. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, க்ரௌடு வந்து கொஞ்சம் முன்னாடி நகர ஆரம்பிச்சது, அவரை பார்க்குறதுக்கு நகர ஆரம்பிச்சது. அப்படி நகரும்போது கூட்ட நெரிசலாகி ஸ்டாம்பேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பிளான் பண்ணி பண்ணப்பட்டது மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் டிவி நியூஸ் சேனல்ஸுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி இப்போ ஒரு பத்து ஆம்புலன்ஸ் வெளியே நிற்க வச்சு பேரிகேட் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே உள்ளே அனுப்பிச்சு இது மாதிரி ஒரு ஒரு குக்டப் மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து திமுக மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள். அந்த அரசாங்கம் தான் வந்து இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம், வேணும்னே இது வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு தரப்புலேருந்து தவெக மேலே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு சொன்னால், இதுக்கு தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க, இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்க, இவ்வளோ மட்டும் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சது வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு தான் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெஸ்ட்ரிக்ஷனையே வந்து ஒரு பொலிட்டிக்கலாக எடுத்து மக்கள் மத்தியில் போயிட்டு பாருங்கள் எங்களுக்கு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறாங்க, நாங்கள் இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது கையை தூக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதையே நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் அதையே வந்து ஒரு பொலிட்டிக்கலாக பண்ணீங்க, அதுதான் நீங்கள் பண்ண முதல் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து எட்டே முக்காலுக்கு வந்து நாமக்கல் வந்திருக்கணும், பன்னெண்டு பன்னெண்டரைக்கெலாம் வந்து கரூர் வந்திருக்கணும், அதுதான் வந்து அவங்க பேசின டைமு, வெளியிடப்பட்ட அறிக்கையிலலாம் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இவர் எட்டே முக்காலுக்கு நாமக்கல் மீட்டிங் வச்சுட்டு எட்டரைக்கு தான் சென்னையிலேருந்தே கிளம்புறாரு. அப்போ இவர் வேணும்னே பிளான் பண்ணி லேட் பண்ணுறாரு. அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் டிலே பண்ணதுனால தான் மக்கள் வந்து டயர்டாகி மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அப்போ க்ரௌடு வந்து ஆர்டிஃபிஷியலாக இவங்க பில்டு பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இவர் ஒருவேளை பன்னெண்டரைக்கே ஒழுங்காக கரூர் வந்திருந்தாருன்னா, எட்டரைக்கே வந்து நாமக்கல் வந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனை ஆயிருக்காதுன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவர் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சார் இல்லையா, அந்த வெயிட் பண்ண வச்சதும் போது அவங்களுக்கு ஒரு தண்ணி வசதியோ ஒரு சாப்பாடு எதுவுமே ஏற்பாடே பண்ணல. அப்போ இவங்க வேணும்னே டிலே பண்ணுறாங்க. அந்த டிலேலேயும் மக்கள் வந்து பாவம் நிற்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு இல்லை தண்ணி இல்லை, அதனாலேயே நிறைய பேர் வந்து மூச்சு திணறல் வந்து மயங்கி விழுந்திருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, க்ரௌடு வந்து அவ்வளோ அன்கண்ட்ரோல்டு ஃப்ரென்ஸி க்ரௌடாக இருந்துச்சு. அவங்க வந்து இப்போ ஜென்ரேட்டர் ரூம் உடைக்கிறது, ஒரு பில்டிங் மேலே ஏறுறது, ஒரு ஹாஸ்பிட்டல் போர்டை வந்து ஏறும்போது தள்ளி விட்டது. ஸோ க்ரௌடு வந்து அன்கண்ட்ரோலாக இருந்தாங்க. அன்ட்ரோல் க்ரௌடு வந்து சுத்தமாக இதே பண்ணல. குழந்தைங்கள பச்சை குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து தவெக மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள். ஸோ என்ன யார் மேலே குற்றம் சாட்டு வச்சாலுமே கடைசியில் அப்பாவி உயிர்கள் வந்து ஒரு ஒரு சில்லி ரீசனுக்காக நாற்பது உயிர்கள்ங்கிறது வந்து மன்னிக்கப்பட முடியாத ஒரு சம்பவம். இதுக்கு என்ன காரணம், இது எப்படி திரும்ப நடக்காமல் இருக்க போகுதுன்றது எனக்கு தெரியல. சாமி சரணம். ஸோ கடவுளை வேண்டிப்போம், அட்லீஸ்ட் இனிமையாவது இந்த நம்பர் கூட அவருக்கு. ஏன்னா கூட்டிகிட்டே இருக்குது. பத்தில் ஆரம்பித்தாங்க, பத்து பதினஞ்சு இருபது முப்பதுன்னு சொல்லி இப்போ நாற்பதில் வந்து நிற்கிது. அவ்வளோ குழந்தைகள் இறந்துருக்காங்கங்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறாங்க. இது இந்தியாவிலேயே ஒரு ஒஸ்ட்டு ஒரு இன்சிடெண்ட் இது. அடுத்து என்ன வருதுன்னு பார்ப்போம். கடவுளை வேண்டிப்போம், பிரச்சனைகள் சரியாகணும், இன்னும் பெருசாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து இந்த சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்காக வச்சுப்போம். வணக்கம்.